உருது படிப்போம், டச்சு படிப்போம், ஸ்பானிஷ் படிப்போம், பிரெஞ்சு படிப்போம், அது கத்துக்கிறோம். அதுக்காக அதை கட்டாயம் படிலாம் ஏற்க முடியாது. அதனால இந்த புதிய கல்விக் கொள்கையை இவங்க ஏற்கலைன்னா அது வரவேற்கத்தக்கது. ஆனால் அதற்காக நீ காசு கொடுக்க முடியாது அப்படின்னா அது கொடுங்கோன்மை, ஆணவத்தின் திமிரு ஆட்டம், அது சரியில்லை. இப்ப எங்க ஐயா இருக்கிறதுனால அவர் ஏதோ இருக்கு அப்படின்னா, உனக்கு வரி வருவாயை பெருக்கி நீ உன் மத்திய அரசுக்குன்னு நிதி ஏதுன்னு கேட்டா பதில் இருக்கா? நீங்க சொல்லுங்க, மத்திய அரசு எனக்கு நிதி தரல, உனக்கு நிதி ஏது? நான் கொடுத்ததானே, நான் கொடுத்துருக்கேன். எனக்கு முன்னாடி மகாராஷ்டிரா கொடுக்குது, அதுக்கப்புறம் கர்நாடகா கொடுக்குது. 4 நாடு மாநிலங்களை தான் நாங்கள் பெரும் வருவாயை பெருக்கிறோம். அது ரெண்டாவது இடத்துல நான் இருக்கேன். என்னோட காசை எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு தரமாட்டேன்னு சொன்னா இது எப்படி, என்ன கருத்துல எடுத்துக்கிறது, என்ன கவனத்தில் எடுத்துக்கிறது? இப்போ நீ எனக்கு தர முடியாது, அவ்வளவுதானே. நான் உனக்கு என் மாநிலத்திலிருந்து வரி வருவாய் தர முடியாது கூடாதுன்னு ஒரு தீர்மானத்தை போட்டு வெள்ளக்காரங்காலத்துலதான் நம்ம வரிகொடா இயக்கம் நடத்த முடியுமா? இந்த கொடுங்கோன்மை, இந்த கொள்ளக்கார ஆட்சி, இது கொள்ளை தானே. என் வரியை எடுத்துட்டு போயிட்டு எனக்கு தர முடியாதுன்னு சொல்றது கொள்ளையா இல்லையா? சாத்தியம்? என்ன பண்ணி போயிருவ? நான் செய்யறேன், நீ என்ன பண்ணி போயிருவ? சாத்தியம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? உனக்கு மட்டும் எப்படி இந்த அதிகார திமிரு வந்தது? உன்னுடைய ஆதிக்கம் என் மேல நீ அத்துமீறி இந்த மாதிரி செய்யும்னா என்னுடைய அரசு அதிகாரம் என்ன செய்ய? வேடிக்கை பார்த்துக்குமா? ஐயா சாமி நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன், அதுக்கா? இது 8 கோடி மக்களினுடைய உரிமை பிரச்சனை, தன்மான பிரச்சனை, இது இனமான பிரச்சனை. இதை இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் செய்ய முடியாம புலம்பிக்கிட்டு என்ன செய்ய, இதை தர மறுக்கிறார்களே பாருங்கள், இது எப்படி செய்கிறார்கள், இந்த நிதியை நமக்கு புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு அதிகாரம், அதுக்கு 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள், இது கேவலம். ஓ தர முடியாது போய. ஒரு பெரிய மாநாடை போடுவோம், பேரணி நடத்துவோம், எல்லாரும் கட்சி. கர்நாடகால எந்த ஒரு பொது பிரச்சனைக்கு கொடியை கீழே போட்டுறான், அவன் மாநில கொடியை தூக்கிடுறான். நடக்குதுல்ல? பொதுவா நிப்போம், எல்லாரும் நிப்போம். ஒரு வரி, ஒரு ரூபா வரி போகாது ஒன்றிய அரசு, இந்திய அரசுக்கு இல்ல, முடிஞ்சு போச்சு.
சார், நீங்க சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களுமே நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா மட்டும்தான் செயல்படுத்த முடியும்னு மக்கள் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் இதை அமல்படுத்த மாட்டாங்க. இதுக்குண்டான செயல்பாடுகள்
ஏன் முடியாதுன்னு கேளுங்க.
அவங்க அந்த
இந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை போட்டாலே அவர் வீட்டுல காலையில அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை எல்லாம் வந்துடும், கைபூரா கரை. புரியுதுல?
இப்படி காலங்காலமா பண்ணிட்டு இருந்தா யாருடைய ஆட்சி?
இப்ப எனக்கு என்னையே ரைடு தான் போட முடியும். இன்கம் டாக்ஸ், இடி, ஐடி எல்லாம் போட முடியாது. ஏன்னா இல்ல. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி ஒன்னும் இல்ல, நீ துணிஞ்சு முடியாதுன்னு. எங்க தாத்தன் ஒருத்தன் படிக்காத மேதை இருந்தால காமராஜன், அவன் இருக்கும் போது நீ இந்த மாதிரி வேலையை கேட்டிருக்கிய, நீ காட்டியிருப்பீங்களா?
நாம் தமிழர் கட்சி
காட்டியிருப்பீங்களா?
நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து பல ஆண்டுகாலம் ஆகிப்போச்சு. இனி ஆட்சி அதிகாரம் இடத்துலையும் வந்து சேரவே இல்லை. அது காரணம் வந்து என்னவா நினைக்கிறீங்க? மக்களுக்கு இனி புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை
நீங்க எனக்கு வாக்கு செலுத்தினீங்களா? நீங்க எனக்கு வாக்கு செலுத்தினீங்களா?
சார் செலுத்துறேன் சார். நானே ஒரு கேண்டிடேட்.
செலுத்தினீங்களா?
நான் உங்களுக்கு செலுத்தல. நான் வேட்பாளர் நான் வேட்பாளர் உங்களுக்கு எப்படி செலுத்த முடியும்
நீங்க தான் காரணம்.
ரீசெண்டா வந்து இரட்டை கொலை எல்லா நாளும் பேசப்படுது. அது வந்து கள்ளச்சாராயத்தை வந்து கொண்டு வர்றதை வந்து காட்டி கொடுத்தனால தான் அந்த இரட்டை கொலை நடந்துச்சு சொல்லிட்டு போராட்டம் நடந்துச்சு.
கொஞ்சம் அமைதியா இருக்கு. ஒரு தடவை சொன்னா புரியாது. இவ்வளவு அநாகரிகமான கூட்டம். ஒரு பத்திரிகை சந்திக்கும் போது அமைதியா இருக்கணும்னு கூட தெரியாது.
சார்? தமிழகத்துல சட்ட ஒழுங்கு பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது.
இருங்க, கேளுங்க கேளுங்க.
அதான் நான் அந்த இரட்டை கொலை சம்பந்தமா வந்து காவல்துறை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடியே பேரண்ட் அவங்க எல்லாருமே சொந்தக்காரங்களாம் போராட்டம் பண்ணாங்க. இந்த கொலை சம்பந்தமா வந்து குற்றவாளிகளை கைது பண்ணணும், நைட்டே கைது பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் வந்து காவல்துறையில ஒரு அறிக்கை ஸ்டேட்மெண்ட் தராங்க.
முன்விரோதம்னு வருது.
எஸ், அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் அது நான் நேற்றே சொல்லிட்டேன். என்னன்னா, முன் விரோதம்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு காரணம் என்ன? அந்த கேள்வியே நீங்க தான் கேட்கணும், ஊடகவியலாளர்கள். ஆனா அதையும் நாங்களே கேட்க வேண்டியிருக்கு. முன் விரோதம், சரி, முன் விரோதம் ஏற்கிறோம், அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு காரணம் இந்த கள்ளச்சாராயம் தான். அதானே உண்மை. அப்போ நீ ஒரு குற்றத்தை மறைக்க இந்த அரசு பாருங்க, குற்றத்தை அதை தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பதிலா அந்த குற்றத்தை மறைக்கவே போராடு. அது அண்ணா பல்கலைக்கழக பாலியல் சீண்டல்ல இருந்து இந்த என்ன சொல்றது, எல்லா இடங்கள்லையுமே இந்த திருப்பரங்குன்றத்துல நடந்த அந்த மத பிரச்சனைகள் இருக்குல்ல, வழிபாட்டு பிரச்சனை, அதுல இருந்து எல்லா இடங்களையும் அதை தலையிட்டு அதை பிரச்சனை ஆமா எப்படின்னு வர்றதில்லை. ஒரு கோயில் வாசல்ல வச்சு கள்ள சாராயத்தை வித்திருக்கிறாங்க. அது அங்க காய்ச்சல காரைக்கால்ல இருந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. படிக்கிற பிள்ளைகள் அதை தடுக்க போகும்போது கொலை செய்யற அளவுக்கு வருதுன்னா பாத்துக்கோங்க. இது அந்த பகுதியில் இருக்கிற காவல்துறை அதிகாரம் மற்ற அதிகாரங்களுக்கு தெரியாம இது நடக்கும்னா பாரு. பல முறை சிறைக்கு போக வெளியில வர, சிறைக்கு போக வெளியில வர, மறுபடியும் விற்க, அது தொடர்ச்சியா நடக்குதுன்னா அதிகாரம் அதுக்கு உதவியா இருக்குன்னு தானே அர்த்தம். ரெண்டு பிள்ளைகளை, வளர்ற பிள்ளைகளை, படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைகளை வெட்டி கொண்டிருக்கான்னா அப்ப எவ்வளவு தூரம் அது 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 புறையோடி போன குற்ற இதா இருக்குன்னு பாருங்க. அப்ப அந்த இழந்த பிள்ளைகளோட அந்த நம்பி படிக்க வச்ச பிள்ளைகள், அந்த பெற்றோருக்கான கனவு, எதிர்காலம், அவனுக்கு உரிய இழப்பீடே கொடுக்கணும், அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு நிதியை கொடுக்கணும். அதுக்கப்புறம் இது மாதிரி குற்றச்செயல்கள் நடக்காம பார்க்கணும். இப்போ கள்ளக்குறிச்சி, அதுக்கு முன்னாடி மதுராந்தகத்தில் நடந்தது நீங்க பாத்தீங்க. மதுராந்தகம் தானே, இல்ல மரக்காணத்தில் நடந்தது, அதை கடந்தோம். அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி நடந்தது, அதை கடந்தோம். இப்போ இங்கே மயிலாடுதுறை நடக்குது. இது தெரிய வருது, நம்ம பேசிட்டுக்கோம். ஆனா நாடங்களும் தெரியாம எத்தனை இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்குங்கிறத நீங்க யோசிச்சு பார்க்கணும். அப்ப வெளியில வந்தாதான் அது குற்றமா தெரியுது. ஆனால் அது மாதிரி பல குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கு. அப்ப இதை அரசு இதுக்கு பொறுப்பேற்று உடனடியா இந்த மாதிரி குற்ற செயல்கள் நடக்காம தடுக்கணும். இதுல வந்து திசை திருப்பி விடுற வேலையை வந்து காவல்துறை செய்யக்கூடாது.
இப்ப எல்லாத்தையும் விட பெரிய இது இப்ப திருப்பூர்ல இந்த காங்கேயம் பகுதியில நாய், தெருநாய் வந்து வெறிநாயா மாறி இப்ப வேளாண் குடிமக்கள் வந்து கால்நடை வளர்ப்புங்கிறது அவங்களுக்கு ஒரு கால்நடை வளர்ப்புங்கிறது அது சார்ந்து அவர்கள் பொருளாதாரம் கட்டமைக்கப்படுது இங்கே வேளாண்மை சார்ந்து.